Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC group exams new syllabus படி ஃபஸ்ட்டு யூனிட்டில் வரக்கூடிய பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக அந்த டாபிக் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து புக்லேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன், அது பார்த்துருங்க. தென் இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். TNSRB, TNSTC, Madras high court இந்த மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க சிக்ஸ்த்து செவன்த்து பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக மேக்ஸிமம் கவர் பண்ணுங்க. உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஈஸியாக அதுலேருந்தே வந்துடும். ஸோ இப்போ TNSTC driver exam prepare பண்ணுறவங்களும் இந்த வீடியோ மறக்காம பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீலம் ப்ளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். ஃபியூ செகண்ட்ஸில் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நானே ஆன்சர் சொல்லிடுவேன் இல்லைனாலும். இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். மேக்ஸிமம் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் தான் இருக்கும். தென் 10th வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு வீடியோ கவர் பண்ணிங்கன்னா 80 கொஸ்டின்ஸ் கிட்ட கவர் ஆகிடும். ரிமைனிங் ஒரு 120 கொஸ்டின்ஸ் இல்லைனா 150 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதை நான் அடுத்த வீடியோவில் கவர் பண்ணிவிடுவேன். இந்த கொஸ்டின் பார்க்கலாம். நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அ ப்ளஸ் உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்து சேர்க்கணும், இந்த இம் மறைஞ்சிரும், இங்கே இத்து சேரும், மருத்துவத்துறை. செயல் ப்ளஸ் இழக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செயல் இழக்க. இல் ப்ளஸ் இ வந்து லியா மாறிடும், செயல் இழக்க. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் ப்ளஸ் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு ப்ளஸ் அற. மாசு ப்ளஸ் அற அப்படின்னு எழுதிடக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு பிரித்து எழுதுகளை எப்பவும் பிரிச்சிங்கன்னா பொருள் தரணும். அப்போ மாசற அப்படின்னா மாசு ப்ளஸ் அற, அதுதான் கரெக்டு. அப்போ தான் இது பொருள் வரும். அப்போ இதுதான் அதுக்கு ஆன்சர். குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். இது வந்து சிறப்புடையார் அப்படி மாறிடும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கை ப்ளஸ் பொருள். இப்போ வந்து மறைஞ்சிரும். அப்போ கை ப்ளஸ் பொருள். இது மாதிரி கேட்கலாம், பார்த்துக்கோங்க. மானம் ப்ளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானம் இல்லா. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு ப்ளஸ் அறிவு. காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. நீங்கள் வந்து காடாறுன்னு போட்டுறக்கூடாது, இங்கே வந்து இட்டு வரணும். காடு ப்ளஸ் ஆறு பிரித்தா காட்டாறு, இட்டு சேரும். அறிவு ப்ளஸ் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி ப்ளஸ் அறிதல். இந்த யா போயிடுது இல்லையா, அப்போ இது எப்படி பிரியும்னா உங்களுக்கு நன்றி ப்ளஸ் அறிதல் அப்படி பிரியும். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொறை ப்ளஸ் உடைமை. பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாட்டு ப்ளஸ் இசைத்து. இந்த டூவும் யூ சேர்ந்தா இங்கே டீ வந்திருக்கும். அப்போ இது பிரிக்கும் போது 2 ப்ளஸ் இ, பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் ப்ளஸ் உறங்கு, கண்ணுறங்கு. வாழை ப்ளஸ் இலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கை அமர்த்தி. இந்த யா வரணும், யை வராது. ஓகேங்களா? இங்கே வந்து சேர்க்கும்போது கை அமர்த்தி இப்படி தான் வரணும். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பிரிக்கும்போது இப்போ போயிடும். அப்போ போகி ப்ளஸ் பண்டிகை. பொருள் உடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளவது ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் ப்ளஸ் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 4 ப்ளஸ் நிலம். இந்த ஐவர் அது மாதிரி நானிலம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த எழுத்தோட பிரிக்கணும், நம்பரோட. ஓகேங்களா? 4 ப்ளஸ் நிலம், அப்போ தான் இந்த இது பொருள் தரும். இந்த மாதிரி நா ப்ளஸ் நிலம் அப்படி பிரிக்கக்கூடாது. இப்போ 4 ப்ளஸ் நிலம் இதான் கரெக்டு. நாடு ப்ளஸ் என்ற என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் ப்ளஸ் ஏரி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் களமேரி. கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு ப்ளஸ் அடக்கி. பெருமை ப்ளஸ் வானம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பெருவானம். இங்கே வந்து மை சேர்ந்துருக்கு. அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. வணிகம் ப்ளஸ் சாத்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வணிகச்சாத்து. இங்கே இச்சு சேரணும். பண்டம் ப்ளஸ் மாற்று சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் ப்ளஸ் அணு. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விரிவு ப்ளஸ் அடைந்த. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் ப்ளஸ் ஆடை. எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. தம் ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தம் உயிர். இந்த மூ வந்து இப்படி சேர்ந்துருக்கு பார்த்துக்கோங்க, தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. தான் என்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் ப்ளஸ் என்று. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எளிது ப்ளஸ் ஆகும். பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னுயிர் அப்படின்னா இனிமை ப்ளஸ் உயிர். மலை ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மலையெல்லாம். வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வண்ணம் ப்ளஸ் படங்கள். ஓகே, இப்போ ப்ரீவியஸ் இயரில் எப்படி வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தரலாம். அங்கை, இதை வந்து சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க அப்படி கொடுத்துருக்காங்க. அங்கை எப்படி வரும்னா அகம் ப்ளஸ் கை, நல்லா தெரிஞ்சுக்காங்க. அகம் ப்ளஸ் கை அதுதான் அங்கை. கரணத்தேர் டேஷ் என பிரியும். கரணத்தேர் இது வந்து கரணத்து ப்ளஸ் ஏர், ஏன்னா பிரித்தா பொருள் தரணும் இல்லையா, இது வந்து கரணத்து ப்ளஸ் ஏர். தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. இங்கே தவறாக பிரிக்கப்பட்டிருக்கிறது வெண்மதி, வெண் ப்ளஸ் மதின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வெண்மதிக்கு வெண்மை ப்ளஸ் மதின்னு வரணும். ஓகேங்களா? இப்போ சரியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தலாம். வெந்து வந்து, வெந்து ப்ளஸ் உவந்து. கருமுகில், கருமை ப்ளஸ் முகில். காடிதனை, காடு ப்ளஸ் இதனை. இப்போ கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, காட்டாறு அதெல்லாம் பார்த்தோம்ல, அது வந்து காடு ப்ளஸ் ஆறு, அதான் காட்டாறு. அது மாதிரி காடு இதனை வந்து காடு ப்ளஸ் இதனை. ஓகே, நீங்கள் வந்து 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. தென் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.